வேறு லெவல் விளையாடு. ஏப்பா சரி, என்ன சொல்கிற? ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைடில் பாருங்கள், I love Kurumbapatti பூங்கா அப்படின்னு அழகாக எழுதி வச்சுருக்காங்க. மேலே I love first Kurumbapatti zoo வேறு லெவல் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல் வியூ, அதனோட ஃபுல் வியூ இங்கே பாருங்கள். இங்கே யாராலும் ஃபோட்டோ எடுக்கிறதா இருந்தால் எடுத்துக்கலாம். இது மேலேயே கீழே ஒன்று இருக்கிறாரு. இது என்னது? இது
ஒன்றும் இல்லை, அங்கே ஒன்று இருக்குது, குட்டி ஆட்டங்குது அது.
பேர் என்ன இதுக்கு?
தெரியலையே.
ம் சூப்பராக இருக்குது. இதுக்கு மட்டும் தனி கூண்டு, இந்த மாதிரி கூண்டாட்டுங்குது
ம்.
ஃபுல்லாக.
அங்கே பாரு மயில். இங்க ஒன்று இருக்குது பாப்பா.
வேறு லெவல் பண்ணி நம்மளை பார்க்குது பேர். அடே ஓடிடுச்சுடா. இங்கே வந்தாலும் இங்கே இருந்தாங்க. சூப்பராக இருக்குதுல்ல, அழகா.
ம்.
இங்கே பாருங்க,
கீழே பாரு.
அழகாக விளாண்டுக்கிறாங்க.
அதே
ம் நம்ம பார்க்குறது மயில், அழகான மயில்கள் இருக்கிற இடம். தோகை தான் விரிக்கல. சூப்பராக இருக்குது பாருங்க ஃபுல்லாகவே.
இங்க பாரு பெரிய தொகையில
இங்கே பாருங்க, தோகையோட ஒரு மயில் வேறு லெவல் அழகாக இருக்குது பாருங்க. ம் இதெல்லாம் தோகை விரிச்சா செம்ம அழகாக இருக்கும், வேறு லெவல்.
பாக்குது.
நம்ம தலைவர் இருக்கிற இடத்துக்கு வந்துருக்கோம். தலைவா, ஏன் ஏன் இவ்வளோ சேடாகிறீங்க?
ஏன் பாக்குது வந்து?
டே அப்பா,
சாரி.
குச்சில்ல குச்சில்ல, கேமரா தான்.
ஐயோ, அங்க வேற அது பயம் காட்டுது.
யார் யார் பையன் கட்டுறா?
அதுதான்
ம் இங்கே பாரு, அவர் அவர் வீடியோ எடுத்தால் தான் பையன் காட்டுவார்.
அங்க பாரு, அது எப்படி பண்றது? வாண்ட விளாடுது போல. இப்ப பாரு, டக்குன்னு பார்க்கும்.
ஆ ஆ இவனை பாரு. சார் என்ன பண்ணுறீங்க?
இங்க பாரு ரெண்டு பேரு.
ம் நீ கூட இப்படி பேன் பார்க்க மாட்ட. என்னது இப்படி பாரி நல்லா கட்டுறாரு?
சிங்கம் போன்ல பார்த்துட்டியா?
சிங்கமா
சிங்கம் படமே நடந்து கட்டுறேன்.
நடந்து காட்டுறாரு. ஆ அப்புறம் எங்க குட்டி ராய் சொல்ல சொல்கிறா.
அங்க பாரு பாக்குது.
வெளியே மட்டும் வந்த பிடிங்கிட்டு மேலே ஒருத்தர் இருக்கிறாரோ சுவாமி.
ஏய்.
இருக்குது.
அங்கே விட்டு எங்கேயுமே போகல பாரு, அங்கேயே தான் இருக்குது.
ம்.
இப்போ வந்து நாம் வந்து மாட்டு வண்டி ஒன்று செஞ்சு வச்சுருக்காங்க வேறு லெவலில், அதை தான் பார்க்க போகிறோம் வாங்க.
ஃபர்ஸ்ட் பார்த்தது ஒரிஜினல் தான் சொன்னேன்.
ம் ஒரிஜினல் மாட்டு வண்டி மாதிரியே செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். வேறு லெவலில் ரொம்ப பாரம்பரியமானதாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குதுல்ல அது. ஒரிஜினல் மாதிரியே தான் இருக்குது எனக்கு. ஃபுல் யூஸ் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், மர மரச்சக்கரம் இருக்குமே அந்த அதே மாதிரியே பண்ணி வச்சுருக்காங்க. வேறு லெவல் வியூவாக இருக்குது.
இதெல்லாம் ஒரிஜினல், மாடு மட்டும்தான் போய்.
இந்த ஆமாம், இதெல்லாம் ஒரிஜினலுமா?
ஆ,
மாடு மட்டும்தான் சும்மா பொம்மை.
மாடு மட்டும் செஞ்சிருக்காங்க.
ம் இங்கே பாருங்க, இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு வச்சுருக்காங்க. நான் ஒரிஜினலாக நினச்சேன், உடும்பு மாதிரியே இருக்குது பாருங்கள். வேறு லெவலில் உடும்பு உடும்பு தானே?
தெரியல, உடுமா முதல்ல.
எப்படி செதுக்கிருக்கிறாங்களா? கல்லே தான் செதுக்கிறாங்க பாருங்க. சூப்பராக இருக்குது. வியூஸ் பக்கத்தில் எல்லாமே மரங்களாகவே இருக்குது. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மரம்.
அங்கதான் மான் இருக்குது பார்த்தீங்க.
எங்கே இது? அங்கே அங்கே ம் அந்த சைடா ஃபுல்லாகவே வேறு லெவலில் இருக்குது பாரு. இப்போ போய் நான் மானை பார்க்க போகலாம். இப்போ நாங்கள் மான் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். அந்த மானை போய் பார்க்கலாம். இதுக்கு பேர் என்ன மான்?
கடாமான்னா என்ன சொல்றேன்?
கடா மானா
இல்ல தெரியல, பேர் அண்ணாண்டு எழுதிருக்காங்க பார்த்துக்கோங்க.
என்னன்னு தெரில. பாருங்கள், அழகாக இந்த மா மான்களுக்கு மட்டும் தனி செட்டு போட்டிருக்காங்க.
ம். இதுலயும் மண் இருந்தா அழகா இருக்கும்ல.
ஏன்னா தட்டு ம் தட்டு போட்டுருக்காங்களா இது?
ம். இதுலயும் மயில் இருக்குது பாரு.
எங்கே?
அதோ அங்க ரெண்டு இருக்குது.
ஆ, இங்கே மூணு மானும் வரிசையாக மேய்ஞ்சிட்ருக்கு. எல்லா மானுங்களும் பாருங்கள், அங்கங்கே ஒரு இடத்துல செட்டு செட்டாக இருக்குதுங்க.
வா, நம்ம போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ஒரு வீடியோ எடுப்போம்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸா?
ம்.
இவங்க தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸா?
ஆமா, அந்த குட்டியா இருக்கிறது அழகா இருக்குது பாரு.
வேறு லெவலில். ஆ, வேறு லெவலில் இருக்கிறாங்க.
ம்.
ம் தாவுடா தாவு, வேறு லெவலில் விளாடு. ஏப்பா, சரி, என்ன சொல்கிற?